நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, செல்லக்குட்டி நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துன்னு இருக்குங்க. அப்படி என்னடா ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கும் ஒரு கடந்த காலம் இருக்கும், எல்லாருக்குமே ஒரு கடந்த காலம் இருக்கும். கடந்த காலத்தில் ஒரு எக்ஸ்ன்ற ஒருத்தரும் கண்டிப்பாக ஒரு பர்சன்டேஜ் ஆனால் இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம மல்லிக்கு ஒரு க்ரஷ் இருந்தார். ஆனால் இருந்தார் இல்லாமே போயிட்டாரு. இந்த விஷயத்தை எப்படியோ ஒன்று நோண்டி நொங்கெடுத்து கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம ராஜேஸ்வரி. அடடடா, ராஜேஸ்வரி கண்டுபிடிச்சிட்டு அதை சும்மா விட மாட்டாளே, இந்த பிரச்சனை மேலும் மேலும் வளர்ப்பாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க கரெக்டாக என்ன பிரச்சனை வளர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரூஃபை எட்டுன்னு வந்து யார்கிட்ட காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பழைய ஆளுங்க இவங்களுக்கு நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டு மூலியமாக அந்த ஃபோட்டோ எப்படியோ ஒன்று கிடச்சிருது. நம்ம வீட்டில் இருக்கிற மலையாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேர் எல்லாம் விசாரிச்சிடுறாங்க. அவன் பேர் வந்து ரஞ்சித்துங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதும் உடனே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் அந்த வீடியோ ஆதாரத்தை அப்படியே எட்டுன்னு போயிட்டு நம்ம வெண்பா குட்டிக்கிட்டையும் விஜய் நிற்க வச்சு ரெண்டு பேர் முன்னாடியும் காட்டுறாங்க. இந்த பார் இந்த ஃபோட்டோவை அப்படின்னு சொல்லிட்டு யார் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தா வீடியோ ஓடுனுக்கும் போது திடீர்னு நம்ம மல்லியும் கூட மல்லிக்கு யாருன்னே தெரியாத ஒரு பர்சனும் இருக்காங்க. கரெக்டாக ரெண்டு பேரும் கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்கிற மாதிரி தாங்க இருக்குது. அதை பார்த்ததும் ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம மல்லி தட்டி விழ அவங்கள வந்து பிடிக்க அடடடா என்ன ஒரு ரொமான்டிக் மூமெண்ட் அப்படின்றத தான் காட்டுறாங்க. இதை காட்டணும் அப்படியே விஜய்க்கு சுருன்னு ஏறுது ஒரு பக்கம். யாராக இருந்தாலும் கோபம் பொத்துக்கிட்டு வரதான் வரும். அந்த மாதிரி தான் நம்ம விஜய்க்கும் கோபம் வருது. உடனே பார்க்கணுமே அப்படியே சும்மா அந்த போனை கீழே தட்டி விட்டுறாரு. ஏன்டா கோவத்தை ஏங்கிட்ட காட்டுற வேலை வச்சுக்காத, போயிட்டு உன் மல்லிக்கிட்ட கேளு. மல்லிக்கு இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் ஒருத்தன் இருந்திருக்கான் தெரியுமா உனக்கு? நீ மட்டும் இல்லை, இந்த வருஷத்தில் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாலே யாருக்கும் தெரியும். காசுக்காக ஒரு எல்லாருமே எச்ச மாதிரி தெரிஞ்சிருந்துக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிடறாங்க. இதெல்லாம் கேட்டதும் நம்ம வெண்பாவுக்கும் ரொம்பவே கோவம் வந்துடுது. உடனே பலான்னு ஒரே அடி ராஜேஸ்வரியை, இதுக்கு மேலே தேவையில்லாமல் என் அம்மாவை பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே ஒரு லிமிட் தான். அந்த லிமிட்டுக்கு மேலே போனால் கிராஸை நீங்கள் பாட்டுக்கு தாண்டின்னு போயினே இருந்தால் அவ்வளோதான், தேவையில்லாமல் நானும் கிராஸ் பண்ணிட்டு போயினே இருந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெண்பா குட்டி கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுன்னு தெரியுதில்ல குழந்தை முன்னாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்டி விட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. மல்லிகிட்ட விசாரிக்கிறாங்க. மல்லி இருந்து எல்லாம் உண்மையும் ஓப்பனாகவே சொல்கிறாங்க. அது ஒரு கடந்த காலங்க, கிருஷ்ணா வந்தார், அவர் கேரக்டர் சரியில்லை, அதுக்கப்புறம் நான் விலகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே, இவன் உண்மையை ஒத்துக்கிட்டாலே அது வெரி சந்தோஷம்னு சொல்லிட்டு இவர் சைலண்ட்டாக வந்துடுறாரு. ஏன்னா எப்படி இருக்கும் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. கடந்த காலத்தில் இருந்தாங்கன்னா நல்லவங்களா கெட்டவங்களா எல்லாமே பார்க்கணும். அதை விட்டுட்டு அவங்க இருந்தாங்கன்னு சொல்கிறதுக்கோசரம் அவங்களே லைஃப் பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நிர்ணயம் ஆகாது. அது ஒரு தவறான முடிவுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அவங்களோட சுயரூபம் போக போக தான் எல்லாருக்கும் தெரிய வரும். எடுத்த உடனே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தர் போயின்னு இருக்காங்க, க்ரெஷ் ஆயிடுறாங்க, கொஞ்ச நாள் பேசி பழகுறோம், அதுக்கப்புறம் தான் அவரோட சுயரூபம் தெரியும், நம்மளோட சுயரூபமும் தெரியும். அப்போ தான் அவங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, அப்போ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சும் போகலாம் சேர்ந்து போகலாம். இந்த மாதிரி நிறையா சுச்சுவேஷன் போயின்னு இருக்குது. அந்த மாதிரி தான் இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்துச்சு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் சிறப்பாக சிறந்தபடியாக முடிஞ்சு போச்சுங்க. முடிஞ்சு போன கதையை திரும்ப நம்ம மோளை அடித்து தட்டி எழுப்பக்கூடாது. அதனால் இதை அப்படியே விட்டுறாங்க. அடுத்த செகண்ட் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போனாங்கல்ல, இந்த வேலை கிடைக்க வைக்கக்கூடாது, இவன் கொஞ்சம் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பேசி விட்டுறாங்க. இதனால் மல்லிக்கு வேலை கிடைக்கிறதும் அங்கே வாய்ப்பு இழந்துடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சோகத்தோட தலையை கீழே போட்ட வாக்கிலே வீட்டுக்கு ஒரு பக்கம் வந்துடுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, நம்ம ரஞ்சிதமும் ராஜேஸ்வரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பக்கம் கலாய்ப்பாங்களா இல்லை ஒரே அடியாக அசிங்கப்படுத்துவாங்களான்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க கண்குளிர.
ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.